இந்த மாதிரியே கதாபாத்திரங்களை பார்த்து கதாபாத்திரங்களை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் திடீர்னு குதிச்சாதான் இந்த பெண்ணை காப்பாற்ற முடியும், எம்ஜிஆர் மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்தாதான் இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும், இல்லைன்னா பாதுகாக்க முடியாது. இது வந்து உளவியல் ரீதியா ஒடுக்கப்பட்டவர்களை மேலும் டைலூட் செய்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு இருக்கு. பத்து பேரா சேர்ந்து போராட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை தருவதுதான் காட்சி அமைப்பா இருக்கணும். அது ஏன்னா நம்ம கண்ட்ரோல், நீங்க இயக்குனர், நீங்க நினைச்சா அதை உருவாக்க முடியும், நினைச்சா உருவாக்க முடியும். இல்ல இல்ல அவன் ஒரு தனி ஆள் தடீர்னு வந்தான்னா முப்பது பேரையும் அடிச்சு தூக்குவான், நாற்பது பேரா இருந்தாலும் காலி பண்ணுவான். அப்படி அப்படி கை நீட்டினா அப்படி சட சடன்னு சாய்வாங்க. இது வந்து பிராக்டிக்கலா முடியாது இல்லை. அப்ப அந்த ஹீரோயிசம்ங்கிறத வந்து வெறும் சினிமாவா இங்க மக்கள் பார்த்துட்டு போறது இல்லை, அதை பொழுதுபோக்குன்னு பார்த்துட்டு போறது இல்லை. அதை அவன் என்ன பண்ணிடுறான்னா, எங்க விஜய் வந்தாருன்னா தூக்கிடுவாரு, எங்க தனுஷ் வந்தாருன்னா அடிச்சு கிளப்பிடுவாரு, இந்த போலீஸ் எல்லாம் வந்து தண்ணி காட்டுவார். அப்ப அவனுக்கு வந்து திரைப்பட கதாநாயகன் தேவைப்படுகிறான். நிஜ களத்தில் போராடுகிற சேக்குவேரா போன்ற போராளிகளை அவன் தேடுவதை விட பொய் முகங்களை தேடுகிற உளவியல் இங்கே கட்டமைக்கப்படுகிறது. அது ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்துகிறது. அருமை தோழர்களே, நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு உலகே கொண்டாடுகிறது. இந்த ஊருக்காரன் சாணி அடிப்பான், அது அவன் லெவல் அவ்வளவுதான். செருப்படித்து மாலை போடுவான், அவன் லெவல் அவ்வளவுதான். சில பேருக்கு என்னங்க உங்களை இவ்வளவு மோசமா பண்றாங்களே, ஹியூமிலியேட் பண்றாங்களே, நீங்க கோவப்பட மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லுவாங்க. அவன் சொல்ற வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தாதான் நான் கவலைப்படணும். சொல்றவன் யாருன்னா அவன் டம்மி பீஸ் போ விட்டுரு. சொல்றவன் யாருங்கிறது நமக்கு தெரியுதில்ல. அவனுக்கு எந்த எந்த முதிர்ச்சியும் கிடையாது, அவனுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அவன் மக்களை படிச்சது கிடையாது, மக்கள்கிட்ட போனது கிடையாது. அவனுக்கு சாதிங்கிற வளையத்துக்குள்ளேயே கிடக்கிறான், குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன என்ன பண்ண முடியும்? என்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் களத்தில் நிக்கிறவன் என்னோட வந்து கருத்தியலா பேசினான்னா நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலாம். மக்களோடு தினந்தோறும் நிற்கிறவன், இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களோடு நின்று போராடக்கூடியவன், ஃபீல்டில் இருக்கிறவன் வந்து என்னை வந்து நீ இந்த மாதிரி பண்ற, உன்னுடைய ஐடியாலஜி இப்படி தப்பா இருக்கு, உன்னுடைய ஃபீல்டு ஒர்க் இப்படி தப்பா இருக்குன்னு விமர்சனம் பண்ணான்னா I have to respond. எங்கேயோ ஒருத்தன் மூலையில் உட்காந்துக்கிட்டு மேக்கப் போட்டுட்டு வந்து பேசுறான், அவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம போய் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டோம்னா நம்ம எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ இக்னோர் இந்த மாதிரியான விமர்சனங்களை எல்லாம். இது நம்முடைய அன்பு இளவல் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் நான் சேர்த்து சொல்றேன், யார் உங்களை விமர்சனம் பண்ணாலும் பொருட்படுத்தாதீங்க. நீங்க அந்த திரையுலகத்துல சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திரையுலகம் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கிறது. அதுல காட்டுற ஒவ்வொரு பிரம்மாண்டமும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதுல நான் என்னுடைய ஒரே ஒரு கன்சர்ன் என்னன்னா, அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். பரியேறும் பெருமாள் இப்ப நீ சொல்லும்போது கூட நான் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டேன். அந்த உணர்வு என்னன்னா, அது நீங்க படத்துல காட்டுறது கரெக்ட் தான். என்ன அந்த மாதிரி வந்து உணர வைக்கக்கூடிய ஒரு காட்சி அது. அப்படி ஒரு காட்சியை உருவாக்குவதன் மூலம் எங்களுடைய சிந்தனையை நீங்க கிளறீங்க. அதுல எனக்கு என்னன்னா, அப்பாவை வந்து அவன் துரத்துறான், அது ஒரு குறிப்பிட்ட லெவலில் நிறுத்திருக்கலாம். இவர் தானே டைரக்டர், இவர் வந்து எந்த இடத்துல வேணாலும் நிறுத்தலாம் இல்லையா, கொஞ்சம் தூரம் ஓடுற மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ் அல்லது ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ் அல்லது ஒரு ஒன் மினிட். ஆனால் அது அவன் துரத்திக்கிட்டே ஓடுறான், துணியெல்லாம் இழுத்து விட்டு அவன் படுத்து புரண்டு வர்றான். ஆனால் இந்த இடத்துல ரிட்டாலியேஷன் இல்லை.
உங்க கதாநாயகனை வந்து தனியாக அழைச்சிட்டு போறானுங்க, ஒரு வீட்டுக்குள்ள வச்சு அடிக்கிறானுங்க, வாயில சிறுநீர் க கழிக்கிறான், ரிட்டாலியேஷன் இல்லை. ஏன்னா திருப்பி அடின்னு முழக்கம் சொன்னவன், அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடி என்று முழங்கியவன் நான். ஐயோ இந்த இடத்துலயாவது கதாநாயகனை அடிப்பானாங்கிற மாதிரி எனக்கு வெறி வருது, எனக்கு கோபம் வருது. அப்ப எனக்கு அந்த வெறியை ஊட்டிய இயக்குனர் மாரி செல்வராஜ் அந்த இடத்துல ப்ரோவோக் பண்றாரு. பாடுறா, ஏ நீங்க எல்லாம் ஏன் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, நான் படத்துல வைக்க மாட்டேன், நீங்க தான் பண்ணணும் அதை, நான் படத்துல ரிட்டாலியேட் பண்ண மாட்டேன், நீ ரிட்டாலியேட் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு போய். ஆனா அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே நான் ரெண்டு இரவு என்னால உறங்க முடியல. நான் அந்த அதை வந்து என்னால தாங்கிக்கவே முடியல, என்னால அதை ஜீரணிக்கவே முடியல. கடைசியா அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த சாதி வெறி பிடிச்சி அவன் கொலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் ஒருத்தன். அவனை வந்து அந்த இடத்துல போட்டு தள்ளுறதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்குது, தனியா மாட்டிக்கிட்டான். அந்த இடத்துல ஜனநாயகப்படுத்துகிற வேலையை மாரி செல்வராஜ் செய்கிறார். ஆனா என்னுடைய உணர்ச்சி அதை தாங்கல, பொறுத்துக்க முடியல. ஏன்னா இவ்வளவு மோசமான ஒரு சாதி வெறியன், எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கிறான், எவ்வளவு குரூரமான வேலைகளை பண்ணியிருக்கிறான், சாதிக்காக வந்து ஆட்களை திரட்டி படுகொலை செய்கிறானே, அவனையும் இவர் வந்து கதாநாயகன் சாதாரணமாக விட்டுட்டு போறானே. அறிவுரை சொல்லிட்டு தான் போறான் இயக்குனர் மாரி செல்வராஜ் தான் அறிவுரை சொல்றாரு. ஆனா என்னால் அதை தாங்கிக்க முடியல. அதில் என்ன எனக்கு கோபம் வந்துச்சுன்னா, அவனே போய் ட்ரெயின்ல தலையை கொடுத்து சேர்த்துருவான் அந்த சாதி வெறியன். கதாநாயகன் அடிக்கல. அதே மாதிரி வினு சக்கரவர்த்தி நடித்த ஒரு படம், அந்த படத்தில் அது பா பாரதி கண்ணம்மான்னு நினைக்கிறேன், அவனே தற்கொலை இது தீக்குளிச்சு செத்துருவான். கதாநாயகன் அடிக்க மாட்டான். அவன் அடிச்சு தான் நீங்கள் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு ஒரு பிரபகண்டா பண்ணுங்கிறது அல்ல. எனக்கு என்னன்னா, அடிக்கிற காட்சிகள்லாம் வந்து ரொம்ப அப்நார்மலாக இருக்குது. ஒரு கதாநாயகன் வந்து ஒரு நாற்பது பேரை அடித்து வீழ்த்துறது, கதாநாயகன் வந்து ஒரு ஒரே ஆளாக தனியாக போய் ஸ்டேஷனில் வந்து தகராறு பண்ணுறது, அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால், ஓ இப்படி ஒரு ஆத்திர ஆளாக தான் இதை பண்ண முடியும் போல இருக்கு, நம்மளால் பண்ண முடியாதுன்னு அந்த உணர்வு அப்படியே டைலூட் ஆயிரும். அந்த மாதிரியான பாத்திரங்கள் ஒரு நம்பிக்கையை வந்து இது உருவாக்காது. ஒரு மாசிவாக போயிட்டு ஜனங்களோட போயிட்டு இயல்பா ஒரு விஷயத்தை எதிர்கொண்டு அவங்கள வீழ்த்துறது. எப்போதுமே கலெக்டிவாக இருக்கிறது, அது ஒரு மாசிவாக இருக்கிறது, இது மக்களோட வந்து ஒரு விஷயத்தை எதிர்கொள்றது அப்படின்னு இல்லாம ஒரு கதாநாயகனா அவர் வந்தார்னா எம்ஜிஆர் திடீர்னு எங்கிருந்தா குதிப்பார், வில்லனை அடிச்சு போட்டு ஒரு பெண்ணை காப்பாத்திடுவார். அப்ப எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆள் வரணும்னு இவன் திரைப்படத்தில் தேடிக்கிட்டு இருக்கிறான். இவனே அந்த இடத்துல அந்த வேலையை செய்யணுங்கிறது உணர்வுங்கிறது காயடிக்கப்பட்டுருது. இந்த மாதிரியே கதாபாத்திரங்களை பார்த்து கதாபாத்திரங்களை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் திடீர்னு குதிச்சாதான் இந்த பெண்ணை காப்பாற்ற முடியும், எம்ஜிஆர் மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்தாதான் இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும், இல்லைன்னா பாதுகாக்க முடியாது. இது வந்து உளவியல் ரீதியா ஒடுக்கப்பட்டவர்களை மேலும் டைலூட் செய்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு இருக்கு. இந்த பாயிண்ட் உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா என்னன்னு தெரியல.
உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள், the victims, exploited mass, நாள்தோறும் சுரண்டப்படுகிற சமூகம், பாதிக்கப்படுகிற மக்கள் பத்து பேரா சேர்ந்து போராட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை தருவதுதான் காட்சி அமைப்பா இருக்கணும். அது ஏன்னா நம்ம கண்ட்ரோல், நீங்க இயக்குனர், நீங்க நினைச்சா அதை உருவாக்க முடியும், நினைச்சா உருவாக்க முடியும். இல்ல இல்ல அவன் ஒரு தனி ஆள் தடீர்னு வந்தானா முப்பது பேரையும் அடிச்சு தூக்குவான், நாற்பது பேரா இருந்தாலும் காலி பண்ணுவான். அப்படி அப்படி கை நீட்டினா அப்படி சட சடன்னு சாய்வாங்க. இது வந்து பிராக்டிக்கலா முடியாது இல்லை. அப்ப அந்த ஹீரோயிசம்ங்கிறத வந்து வெறும் சினிமாவா இங்க மக்கள் பார்த்துட்டு போறது இல்லை, அதை பொழுதுபோக்குன்னு பார்த்துட்டு போறது இல்லை. அதை அவன் என்ன பண்ணிடுறான்னா, எங்க விஜய் வந்தாருன்னா தூக்கிடுவாரு, எங்க தனுஷ் வந்தாருன்னா அடிச்சு கிளப்பிடுவாரு, இந்த போலீஸ் எல்லாம் வந்து தண்ணி காட்டுவார். அப்ப அவனுக்கு வந்து திரைப்பட கதாநாயகன் தேவைப்படுகிறான். நிஜ களத்தில் போராடுகிற சேக்குவேரா போன்ற போராளிகளை அவன் தேடுவதை விட பொய் முகங்களை தேடுகிற உளவியல் இங்கே கட்டமைக்கப்படுகிறது. அது ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்துகிறது, அது ஒரு இம்பாக்டை உருவாக்குகிறது. அது வெறும் திரைப்படமா முடிஞ்சிட்டு போறதில்லை, பொழுதுபோக்கு காட்சியா பார்த்துட்டு போயிடுறதில்லை. ஒரு தெருக்கூத்தாக இருந்தாலும் ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மனிதனை மிகப்பெரிய அளவிலே தாக்கத்தை, மனிதனுக்குள்ளே ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது. நீங்க ஒரு ராமநாடகம் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ராமனை பத்தி லட்சுமணன் லட்சுமணனை பத்தி தான் உங்களுக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் வாய்ஸ். அது காதுல விழுந்துக்கிட்டே இருக்கும் அந்த பாடல்கள், அந்த ஜ தவில் சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நான் குழந்தையா இருக்கும்போதெல்லாம் அப்படி தெருக்கூத்து பார்த்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே அதிலே இருந்திருக்கிறேன். நான் அந்த மயக்கத்திலே இருந்திருக்கிறேன். திரைப்படம் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை உள்ள ஒரு சக்தி அது. இப்போ நான் படத்தில் பார்க்கும்போதெல்லாம் அப்படிதான் அந்த திரை கதாநாயகன் வந்து ஒன்றும் இல்லைன்னா தலித் பாத்திரம்னு ஒன்று கொண்டு வருவாங்க. கடைசியாக அந்த தலித் பாத்திரம் இல்லை, அவன் வேற ஒரு சாதியில பிறந்து இந்த சாதியில வளர்ந்தவன் அப்படின்னு முடிச்சிருவாங்க, அப்படின்னு முடிச்சிருவான். இப்போ மதுரை வீரன் படம் அப்படிதான். மதுரை வீரன் வந்து அருந்ததியர் அப்படின்னு ஒரு கதை அங்கே இருக்குது. ஆனால் அவர் வந்து வேற எங்கேயோ ஒரு சாதியில பிறந்து இங்கே வளர்ந்தாருன்னு கதை முடிஞ்சிடும். தாமரைன்னு ஒரு படம், நெப்போலியன் நடித்த படம், அதில் தலித்துகளுக்காக போராடுற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா அவர் வேற ஒரு சாதியில பிறந்தவராக இருப்பார். நம்ம வி சேகர் படங்கள் அப்படி நிறையா வரும், தலித்துகள் பிரச்சனை பற்றி பேசுகிற மாதிரி வரும். அங்கே யாராவது ஒருத்தர் வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி இருப்பார். ஆனால் அவர் தலித் சமூகத்திலிருந்து தோன்றியவராக இருக்க மாட்டார். கடைசியாக பார்த்தா அவர் ஒரு இன்னொரு சமூகத்திலிருந்து பிறந்த. இந்த கதாநாயக பாத்திரத்தை படைப்பதில் கூட இந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு இருக்கிறது. என்னுடைய பார்வையிலிருந்து இந்த விமர்சனங்களை நான் வைக்கிறேன். இன்றைக்கு எவராலும் கேள்வி கேட்க முடியாத இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் மாரி செல்வராஜ் அவர்களும் ரஞ்சித் அவர்களும். நீங்க ஏன் இப்படி வந்து படம் எடுக்கிறீங்களா? இயக்குனர் என்ன செய்யறாரோ அதுதான். தயாரிப்பாளர் இன்னைக்கு அவங்க கையில காலில் வந்து விழக்கூடிய அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு, அந்த ஆளுமை இருக்கு. அதுக்கு சொல்றேன், தப்பா சொல்ல நான். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்கிறது. ஒரு காலத்துல வந்து தயாரிப்பாளர் சொல்றதுதான் இயக்குனர் கேட்கிற நிலை இருந்துச்சு.
கதாநாயகனுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருந்துச்சு ஒரு காலத்துல. பாரதி ராஜாவுக்கு பிறகு இயக்குனர் யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கலைஞருக்கு பிறகு வசனகர்த்தா யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இளையராஜாவுக்கு பிறகு இசை யாருங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்தாலும் கூட இளையராஜா இடம் இளையராஜாவுக்கு தான், அதை யாராலையும் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே போல இனி எத்தனை பேர் வந்தாலும் இனிமேல் வரக்கூடிய இயக்குநர்கள் எல்லாம் ஒன்று ரஞ்சித் சாயல், மாரி செல்வராசு சாயல் சாயல் என்பதுதான் இனி வரப்போகிற படைப்புகளில் இருக்கும். அந்த படைப்புகள் மனித குலத்தை சமத்துவப்படுத்துகிற திசை வழியை நோக்கி போகக்கூடியதாக கருப்பொருள் இருக்கும். நீ காட்சி எப்படி வேணாலும் வச்சுங்க, இந்த கருப்பொருள். அதனால தான் அந்த பரியேறும் பெருமாள்ல நான் ஒரு சின்ன விமர்சனத்தை ஓப்பனில் வச்சேன். ஏன்னா அது போய் சேரணும், நம்முடைய மாரி செல்வராஜ் அவர்களுக்கு போய் சேரணும். எனக்கு அதுக்குள்ள ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு கதாநாயகனால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியுங்கிற மாதிரியான உளவியல் கட்டமைப்பை அதை உடைக்கணும், அதை கட்டுடைக்கணும். மக்களோடு சேர்ந்து எளியவனாலும் செய்ய முடியும், மக்களோடு சேர்ந்து எளியவனாலும் செய்ய முடியும். கதாநாயகன்னா ஆளு நோஞ்சானா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் நாற்பது பேர் அடிப்பாங்கிற மாதிரி ஒரு கட், இங்கே ஒரு கட் கட்டுருவாக்கம், இங்கே ஒரு உருவாக்கம் இருக்கு, கருத்துருவாக்கம் இருக்கிறது. அவர் ஏன்னா அவர் ஹீரோ, அவரால் யாரையும் அடிக்க முடியும். அவர் கையை நோங்கினா போதும் எல்லாம் சட சடன்னு விழுந்துருவான், அப்படியே சுருண்டு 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 வந்து விழுந்துருவான். அது ஏன்னா அவர் ஹீரோ. இப்போ அந்த ஏன்னா அவர் ஹீரோ அப்படிங்கிறத கட்டுடைக்கணும். அப்படி இல்லை, மனிதனால் பிராக்டிக்கலா ஜனங்களோட சேர்ந்து முடிவு செய்து தான் ஒரு விஷயத்தை எதிர்க்க முடியும். தொழிலாளர்களோடு சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை வந்து போராடி வென்றெடுக்க முடியும். அப்ப மக்கள் சேர்ந்து மக்கள் சக்தியாய் ஒரு சாதனையை படைக்க முடியும், ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பது எல்லா தளங்களிலும் நிறுவப்பட வேண்டும். அது நாவல் எழுதுவதாக இருந்தாலும், கவிதை எழுதுவதாக இருந்தாலும், இலக்கியம் படைப்பதாக இருந்தாலும், திரைப்படம் படைப்பதாக இருந்தாலும், அந்த களங்களிலெல்லாம் இந்த பார்வை வேண்டும் என்பதைத்தான் நாம் முன்மொழிகிறோம். அதை இந்த இடத்திலே மாரி செல்வராஜ் அவர்களை அமர வைத்து சொல்லியதில் எனக்கு மகிழ்ச்சி. இது அவருக்கு நாம் ஏதோ புத்திமதி சொல்றோம்னு நினைச்ச கூடாது, அப்படி அல்ல. விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறேன், விடுதலை சிறுத்தைகளின் பார்வையை பதிவு செய்கிறேன், அல்லது திருமாவளவனின் சிந்தனை இதுதான் என்பதை பதிவு செய்ய, அந்த எண்ணத்தை பதிவு செய்ய ஒரு வாய்ப்பாக இந்த களத்தை நான் பார்க்கிறேன். இந்த நிகழ்வில் மாரி செல்வராஜ் அவர்கள் பங்கேற்று சிறப்பித்தமைக்காக அவருக்கு சிறப்பான ஒரு நன்றியை, பாராட்டை தெரிவித்து, ஏராளமான படைப்புகளை நீங்கள் இன்னும் கொண்டு வர வேண்டும், திரையுலகில் சாதனைகளை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி, விருது பெற்ற அத்தனை படைப்பாளர்களையும் நெஞ்சார பாராட்டி, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த